Hi all.
Hi all.
Okay, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது parenting tip number
22.
22.
Okay, இதுவுமே நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான டிப் தான். என் லைஃப்பில் இது ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. ஸோ I thought இது உங்கள் பிள்ளைங்களுக்கும் இது வந்து நீங்கள் வளர்க்கும் போது அவங்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஷேர் பண்ணலாம்னு நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இது என்ன டாபிக் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னால், let's gossip அப்படின்ற டாபிக் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ என் ஹஸ்பண்ட்டை கேட்கலாம், அவங்க வந்து அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது என்ன காசிப் வந்து அவங்களுக்கு ரொம்ப எது ஒரு என்ன காசிப்லாம் அவங்க கேட்டிருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் நம்ம கேட்போம். ஓகேவா? ஓகே டாடி, நீங்கள் சின்ன வயசுல வந்து நீங்கள் கேட்ட காசிப் ஏதாவது சொல்லுங்க டாடி.
சின்ன வயசுல எல்லாரும் இந்த உலகம் அழிஞ்சிரும், சீக்கிரம் அழிய போகுது அப்படின்னு சொல்லி பயங்காட்டுறது தான் பெரிய காசிப்பு.
ஆமாம், எக்ஸாக்ட்லி. நம்ம எல்லாருமே இதை கேட்டிருப்போம், ஐயோ சீக்கிரமா உலகம் அழிஞ்சிரும். ஸோ அது ஒரு கைண்ட் ஆஃப் காசிப். நம்ம கேர்ள்ஸ் வந்து நம்ம நிறையா விதமான ஃபேமிலி காசிப்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம நிறையா கேட்டுப்போம், அப்படி தானே? ஸோ இதில் முக்கியமாக நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னா, நம்ம குழந்தைங்க முன்னாடி நம்ம பேசுகிற விஷயங்கள் எல்லாமே அவங்க கிட்ட அவங்களோட லைஃப்பில் ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். இப்போ இல்லாட்டாலும் அவங்க கேட்ட உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. பட் என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு வந்து அது வந்து ஒன்று அது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. நல்ல விஷயங்கள் அவங்க கேட்டிருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள் கேட்டிருந்தா அதுதான் நிஜம்னு நம்பி அவங்க ஒரு இதில் மைண்ட் செட்டில் வந்துடுவாங்க. ஸோ அப்படி நான் கேட்ட ஒரு காசிப், not gossip. So என்னோட ரெண்டு சித்திஸ் பேசிக்கிட்டதை நான் வந்து கேட்குறேன். ஸோ அப்போ எங்களோட ஒரு சித்திக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு. அப்போ வந்து என்னோட இன்னொரு சித்தி அவங்க சொல்கிறாங்க, நான் அப்போ ரொம்ப குட்டி பொண்ணு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து குழந்தைய வந்து ஜெபம் பண்ணி தான் வளர்க்கணும். நம்ம ஜெபம் பண்ண பண்ண அந்த குழந்தைய வந்து ஆண்டவரே நமக்கு வளர்த்து தருவார். எல்லா ஞானத்துலேயும் எல்லா தயவுலேயுமே எல்லா விஷயங்களுக்குமே நம்ம குழந்தை எப்படிலாம் இருக்கணும்னு நம்ம விருப்பப்படுறோம், நம்மளோட விருப்பத்தை தாண்டி அந்த குழந்தை எவ்வளோ கேரக்டர் வைஸும் சரி, அவங்க ஆண்டருக்கு பிரியமாக வாழணும் அப்படிங்கிற நம்மளோட டிசையரை எப்படி நம்ம வந்து அவங்க மேலே இது பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், நம்ம அவங்களுக்காக ஒரு ஒரு நாள் ஜெபிக்கணும். அவங்க தலையில் கை வச்சு நம்ம நைட்டெல்லாம் அவங்க தூங்கும் போது Prayer பண்ணணும். நான் அப்படி தான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி என்னோட ஒரு சித்தி இன்னொரு சித்திக்கு வந்து she was suggesting all this. அவங்களுக்கு வந்து இதை ஒரு நல்ல அட்வைஸாக she was giving. So இதை நான் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும்போது இதை நான் கேட்டிருந்தது வந்து எனக்கு இப்போது என்னோடய லைஃப்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அப்போது கேட்ட ஒரு விஷயம் இது. எனக்கு வந்து அது இன்றைக்கி வந்து பலன் தருது, என்னால் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால், எப்போவுமே நம்ம கேர்ள்ஸ் வந்து என்ன பேசுவாங்க, என்ன மற்றவங்கள பற்றி பேசுவாங்க, இல்லைன்னா யாரையாவது பற்றி நெகட்டிவாக பேசுவாங்க, இல்லை யாரையாவது குறை சொல்லி பேசுவாங்க, இல்லைன்னா ஃபேமிலியில் இருக்கிற இஷ்யூஸ் பற்றி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம நிறையா கேட்டிருப்போம், அப்படி தானே? ஆனால் நான் இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நைட்டெல்லாம் அவங்க ஒருவேளை அந்த குழந்தைங்க அழுதாலும் சரி, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களுக்கும் எங்கள் சித்தி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம ஜோம்னி ஜோம்னி வளர்த்தோன்னா ஆண்டவரே அவங்கள பார்த்து வளர்த்து தருவார். நம்மளால் வளர்க்க முடியாது, நம்மளோட சுயத்தில் அவங்கள வளர்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம்.
நம்ம எவ்வளோ தான் பிரயாசப்பட்டாலும் that will be very difficult for us to do this alone. But when we join hand with the Lord, ஆண்டவரோட நம்ம கை கோத்து இதை வந்து நம்ம ஒரு ஜெபத்தின் மூலமாக இந்த குழந்தைங்க வளர்க்குறத, வீட்டையே நம்ம கட்டுறது அப்படி தானே, ஜெபத்தில் தான் கட்டணும் அப்படி தானே. அதே போல தான் குழந்தைங்களை வளர்க்குறதும் சரி, அவங்களோட எதிர்கால வாழ்க்கை, அவங்களோட லைஃப் எல்லாமே மெயினாக இப்போலேருந்து அவங்கள Prayer பண்ணுறது நான் நம்புகிறேன் அவங்களோட வாலிப நாட்களில் அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ப்ரேயர்ஸ் வந்து அந்த அளவுக்கு அவங்க லைஃப்க்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆஸ் பேரண்ட்ஸ் நம்ம பண்ணுற ஒரு ஒரு Prayer. இன்னும் அதை தாண்டி என்ன நான் இன்றைக்கி வந்து சொல்லணும்னு நினச்சதுன்னா, நம்ம பிள்ளைங்க முன்னாடி நம்ம என்ன மாதிரியான காரியங்கள் பேசுகிறோம். அப்போது நான் அன்னைக்கு கேட்ட அந்த விஷயம் வந்து எனக்கு இன்றைக்கி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிரயோஜனமாக இருக்குது என்னோடய வாழ்க்கைக்கு. அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம பிள்ளைங்க முன்னாடி பேசுகிறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஒரு தடவையும் ஆராயணும். நம்ம பிள்ளைங்க முன்னாடி நம்ம பேசக்கூடாதுன்ற விஷயங்கள் அநேகம், நெகட்டிவான விஷயங்கள், மற்றவங்கள பற்றி தப்பாக பேசுகிற விஷயங்கள், நிறையா அன்வான்ட் திங்ஸை பற்றி நம்ம வந்து நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அந்த காரியங்களை பற்றி பேசுகிறதுக்கு அப்படின்றத நம்மளை நாமளே ஆராய வேண்டிய ஒரு விஷயந்தான். ஸோ அந்த மாதிரி நம்ம டைமை வந்து மற்ற காசிப் பேசுகிறதுக்கு வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பிள்ளைங்க இருக்கிற இடத்துல நம்ம நிறைய டெஸ்டிமனிஸ் வந்து பேசலாம் மற்றவங்களோட. ஸோ அது அவங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் குழந்தைங்க இருக்கிற இடத்துல, குழந்தைங்கன்னு இல்லை பிள்ளைங்க இருக்கிற இடத்துல. Because நான் இதை கேட்கும்போது I was around 5th standard something தான், ஃபிஃப்த்து டு சிக்ஸ்த்து தான் கிட்டத்தட்ட. இப்போ என் தம்பி வந்து ரொம்பவே வளர்ந்துட்டான். ஸோ அப்போது நான் கேட்டது வந்து எனக்கு என் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்குது. ஸோ உங்களோட வாழ்க்கைக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். ஸோ உங்களோட வார்த்தையில் நீங்கள் மற்றவங்க கூட பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம குறை சொல்லியோ நெகட்டிவாவோ அன்வான்ட் திங்ஸ் பற்றியோ, அதுவும் பேட் திங்ஸ் பேட் வேர்ட்ஸ் பற்றியோ நம்ம பிள்ளைங்க முன்னாடி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால் that is gonna impact their future. நம்ம பண்ண போகிற சில விஷயங்கள் வந்து அவங்க ஃப்யூச்சரை பாதிக்கக்கூடிய விஷயமா கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம அதுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம அந்த ஞானத்தையுமே நம்ம யார்கிட்ட தான் கேட்க முடியும்? ஆண்டவர்கிட்ட தான் கேட்க முடியும். ஆண்டவரே நாவுக்கு காவல் போடுங்க ஆண்டவரே, நான் வந்து தவறான காரியங்கள், மற்றவங்கள பற்றி நெகட்டிவாக பேசுகிறதோ தப்பான காரியங்களை நான் வந்து பேசாமல் இருக்கிறதுக்கே நம்ம முயற்சி பண்ணுவோம். அது தாண்டி தான் நம்ம குழந்தைங்க முன்னாடி பேசாமல் இருக்கிறது. ஸோ நம்ம அதை பேசாமலே விட்டுட்டோம்னா we need not be careful. நம்ம ஐயோ குழந்தைங்க இருக்கும்போது ஒன்று இல்லாத போது ஒன்று பேச வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது. ஸோ ஒரே மாதிரியே நம்மளோட லைஃப் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது நமக்கும் ஆசீர்வாதம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஆசீர்வாதம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
God bless you.